அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கார்த்திகை மாத அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் நாம் வீட்டில் என்ன செய்தால் நம் குடும்பத்தின் மீது இருக்கும் திருஷ்டி தோஷங்களும் நமது குடும்பத்தில் உள்ள தீய சக்திகளும் விலகி ஓடும் என்ற ஆலோசனையை இந்த ஆடியோவில் உங்களுக்கு வழங்கியுள்ளேன். மூன்று ஆலோசனைகள் சொல்கிறேன். இந்த மூன்றையுமே செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்தின் திருஷ்டி தோஷம் நீங்கும். இந்த திருஷ்டி தோஷத்தை நம்ம சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. நம்ம குடும்பத்தினுடைய நிம்மதி, நம்ம குடும்பத்தினுடைய முன்னேற்றம் மற்றும் நம்ம குடும்ப உறுப்பினர்களின் ஒற்றுமை, இதை பார்த்து கூட இருக்கிறவங்களே, கூட இருக்கக்கூடிய உறவுகளும் நண்பர்களுமே பொறாமப்படுவாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க பொறாமப்படுவாங்க. இதைத்தான் திருஷ்டி தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த திருஷ்டி தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா, நமது முன்னேற்றத்தை தடுக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சண்டை சச்சரவுகள் உண்டாகும். பண வரவு குறையும். ஒரு சில குடும்பத்தில் விரய செலவு அதிகரிக்கும். காரிய தடை ஏற்படும். திடீர் திடீரென்று விபத்துக்கள் ஏற்படும். திடீர் திடீரென்று வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் பழுதடையும். இது எல்லாமே அந்த கண் திருஷ்டி அப்படிங்கிற அந்த தோஷத்தினால் நமது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இதை சரியாக நாம் கையாள வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை தினமும் நாம் முறைப்படி நம் குடும்பத்திற்காக திருஷ்டி கழித்தோம்னு சொன்னா நிச்சயமாக அந்த திருஷ்டி தோஷத்தால் வரக்கூடிய பாதிப்பு நீங்கும். அதை போலதான் தீய சக்தி. தீய சக்தியினுடைய தாக்கம் வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டில் முன்னேற்றம் தடைபடும். எனவே தான் நமது சேனல்ல தொடர்ந்து பல வழிமுறைகள் சொல்றோம். இந்த கார்த்திகை மாத அமாவாசை தினத்தில் நாங்கள் சொல்லும் இந்த மூன்று ஆலோசனைகளை பின்பற்றுங்கள். என்று வருகின்றது முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பதினைந்து சனிக்கிழமை அன்று அமாவாசை. ஒரு சிலருக்கு இதுல குழப்பம் இருக்கு. அன்று காலை பதினோரு மணிக்கு மேலதான் அமாவாசை தொடங்கி மறுநாள் மதியம் பனிரெண்டு பத்தொன்பது வரை அமாவாசை திதி இருக்கு. அப்ப நம்ம அமாவாசைன்னு எப்ப கணக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா முப்பதாம் தேதி தான் நீங்க அமாவாசையாக கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டும். இப்போ உங்களுக்கு இந்த குழப்பம் தீர்ந்திருக்கும். என்ன செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு குழுவை தொடங்கி அந்த குழுவின் மூலமாக ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானங்களை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட நாம் சில ஆன்மீக பொருட்களை விற்பனைக்காக தந்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பா ஆனந்த ஒளி விளக்கேற்றும் தீப எண்ணெய், அற்புதமான ஒரு எண்ணெய். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய மூன்று எண்ணெய்களை சில விகிதாச்சார அடிப்படையில் ஒன்றாக கலந்து அதனுடன் ஒன்பது அற்புதமான மூலிகை பொருட்களை இணைத்து முறைப்படி தயாரித்து அதை பூஜையில் வைத்து வேத மந்திரங்கள் ஓதி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இந்த தீப எண்ணெயை கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகள் விலகி ஓடும், உங்கள் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும், உங்கள் வீடே தெய்வீகமாக மாறும். அதை போல இன்னொரு அற்புதமான பொருள் இருபத்தி ஒன்பது பொருட்களை கொண்டு தயாரித்த அன்ன சேவா ஹெல்த் மிக்ஸ், அதாவது அன்ன சேவா சத்து மாவு. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை பருகக்கூடிய சத்து மாவு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். வாங்கி நீங்களும் அன்ன சேவாவுக்கு பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முப்பதாம் தேதி அன்று மதியம் பனிரெண்டு மணிக்குள் காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். அதுவும் பழைய உணவு வைக்கக்கூடாது, காகத்திற்கு உணவு வைக்கணும். விசேஷமாக வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சாதம் வடித்து அதில் நல்லெண்ணெய் கலந்து அதை காகத்துக்கு வைக்கலாம். கூட கொஞ்சம் எள் சேர்த்துக்கலாம். இந்த பிரசாதத்தை நீங்கள் காகத்துக்கு உணவாக வைக்கும் பொழுது உங்கள் முன்னோர்களின் அருள் மட்டுமல்ல, தெய்வங்களின் அருளும் கிடைக்கும். இந்த அருள் கிடைச்சிச்சுன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்களும் தீய சக்திகளும் விலகி ஓடிரும். இது முதல் விஷயம். இரண்டாவது, அன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ அப்போ உங்கள் வீட்டு பூஜையில் தீபமேற்றி சுவாமிக்கு ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து இறைவனை வணங்க வேண்டும். அதை போல அன்று காலை பதினோரு மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் அல்லது மதியம் மூன்று மணிக்கு மேல மாலை ஐந்து மணிக்குள் உங்கள் வீட்டில் முன்னோர்களின் படம் இருந்தா, இறந்த முன்னோர்களின் படம் இருந்தா அந்த படத்துக்கு முன்பாக அவர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து படையலாக படைத்து முன்னோர்களின் அருளை பெறுங்கள். இது இரண்டாவது வேலை. அடுத்து மூன்றாவது, அன்று இரவு உணவு முடித்த பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்துணை பேரையும் கிழக்கு திசை நோக்கி நிற்க வைத்து சிறிது பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதுவும் இடது கையில் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் மட்டும், பச்சை கற்பூரம் எடுத்து உங்கள் குடும்ப உறுப்பினருக்கு திருஷ்டி கழித்து, உங்களுக்கு நீங்களே திருஷ்டி கழித்து அந்த பச்சை கற்பூரத்தை வீட்டிற்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல சாலையில் வைத்து எரித்து விடுங்கள். இந்த மூன்று காரியத்தை செய்யக்கூடிய குடும்பத்தில் நிச்சயமாக திருஷ்டி தோஷங்கள் இருக்காது, தீய சக்திகள் இருக்காது. இந்த அற்புதமான ஆலோசனைகளை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்க, நமது பிள்ளைகள் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் எடுக்க மூன்று அற்புதமான குழுக்கள், வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பணப்பிரச்சனைகளை தீர்க்கும் பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, குழந்தைகளுக்காக கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த மூன்று வாட்ஸ்அப் குழுக்கள் பற்றிய விளக்கம் உங்களுக்கு தெரியணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது இறைவணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மூன்று குழுக்கள் பற்றிய முழு விவரத்தை தருகின்றேன். எந்த குழுவில் இணைய விருப்பமோ அந்த குழுவில் இணைந்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் குடும்பத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ராஜவசிய மந்திரம் பெற இந்த குழுவின் முழு விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.